மக்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, வலிய கோழியமரல் மீன். கோழியமரல் மீன் கிடச்சுன்னா கண்டிப்பாக வாங்கு மக்களே, வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். துண்டு வந்து கரையவே செய்யாது. ஒரு மணிக்கூர் கொதிச்சாலும் அப்படியே கல் போல் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் ஃப்ரெஷ்ஷான கோழியமரல் மீன். எப்பவும் போல் எல்லா மீனுக்கும் வெட்டுற மாதிரி ப்ராசஸை தான் இதுக்கும் கை கொள்ளணும் மக்களே. ஃபர்ஸ்ட் வந்து தாடி கீடி செவுளு கிவுளு எல்லாத்தையும் அறுத்து எடுத்துக்கிட வேண்டியதான். நமக்கு இந்த கத்திரிக்கோல் ஒரு ரூபாய்க்கும் உதவாது. எல்லாரும் எந்த மாதிரி கத்திரிக்கோல் வாங்கினாலும் டெய்லியும் ஒவ்வொரு கத்திரிக்கோல் வாங்கணும் போல இருக்கு மக்களே, ஒன்றுக்கும் உதவாது. அதனால சரின்னு சொல்லிட்டு மீன்காரங்கள்ட்ட ஓடி போய் ஒரு கத்தியை வாங்கிட்டு வந்துட்டு, அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் தானே மீன் கடை, அதனால அதையும் வச்சு வெட்டி பார்த்தேன், அதுவும் வலிக்கு வரல. எப்படி எல்லாமோ சரி வாயை ரெண்டாவது வெட்டிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தாடி கிடியெல்லாம் வெட்டி கொஞ்சோல தான் செல்லு இருக்கும், அதையும் நல்லா வலிச்சு எடுத்துக்கிட்டேன். சேவ் பண்ணுற மாதிரி நல்லா வலிச்சிட வேண்டியதான். அதுக்கப்புறமா எப்பவும் போல் ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி பொரிக்கவோ குழம்பு வைக்கவோ வச்சு சாப்பிட வேண்டியதான். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். அப்புறமா குடலை உருவி எடுத்துருங்க மக்களே. குடலை உருவி மாலையாக போட்டுருவேன்னு சொல்லுவாங்களா, அதே போல் இது குடல் ரொம்ப நீளம்.